ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டிஃப்ரெண்ட்டான சப்பாத்தி. அதுக்கு வந்து டூ ஃபிஃப்டி கிராம் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதில் கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன். கடலை மாவு இல்லாட்டி கடலை பொட்டுக்கடலை இருக்குல்ல, அதை அரைச்சி மாவு போடுங்க, சூப்பராக டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் ஓமம், இதுவும் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுக்கோங்க. உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றி அதுவும் சேர்ந்து ஆயிலோடு சேர்ந்து நல்லா மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, அப்புறமா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை அதுவும் போட்டு மாவு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, உடனே போட்டு எடுத்துடலாம். அப்புறமா சப்பாத்தி போடுறதுக்காக உருண்டையாக உருட்டி அதை லைட்டாக தட்டையாக தட்டி தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுக்கி சூடு சூடானதுக்கப்புறமா எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம், ரெண்டு பக்கமும் லைட்டாக போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம சப்பாத்தி கட்டில் வச்சு உருட்டி தோசைக்கல்லில் போடுங்க. போட்டு எடுக்கிறப்போ அதில் ஆயிலோ இல்லாட்டி நெய் எது வேணாலும் போடுங்க, ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கும். போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்பாத்தி உங்களுக்கு தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ சாகு, அது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, அப்புறமா ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா ஒரு வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, மூணு பச்சை மிளகா. பச்சை மிளகாய் எது கொஞ்சம் மிக்சியில் போட்டு பல்ஸ் கொடுத்துட்டிங்கனாலே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதை போடுங்க. ஒரு தக்காளியை மிக்சியில் அடித்து அதை கொஞ்சம் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். வத்தல் பொடி ஒரு டீஸ்பூன். வத்தல் பொடி பார்த்து உங்களுக்கு காரத்துக்கு பார்த்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டிருக்கனால மஞ்சள் பொடியும் போட்டதுக்கப்புறமா ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். அந்த உருளைக்கிழங்கு போட்டு தண்ணி ரொம்ப கொஞ்சம் இதுக்கு ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சாகுனாலே தண்ணியாக இருக்கும். தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா கடலை மாவு ரெண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலை மாவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதுவும் உள்ளே ஊற்றுங்க. கடலை மாவு ஊற்றுறப்போ அது வந்து கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால தான் கடலை மாவு ஊற்றி எல்லாம் மிக்ஸ் வெந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்கினா சுவையான ஒரு சாகு ரெசிபி தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.